அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நான் பழைய பார்த்த தொழில் சம்பந்தமாக ஒரு கேள்வி இன்னைக்கு வந்தது. வடகிழக்கு மூலையில் வந்து போர் போடுறோம், வடகிழக்கு மூலையில் சம்பு கட்டுறோம், அதன் மேலே நடந்து போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. இதுக்கு ஆக்சுவல் பதில் என்னென்னா, கங்கையை மிதிச்சு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் நான் வந்து பொதுவாக என் வகுப்பில் வைக்கக்கூடிய பதில் கேள்வி என்னவாக இருக்கும்னா, மழை பெய்யும்போது எல்லாம் காலை தூக்கிட்டு போவோமா, நான் மழை மேலே நடந்து போவோமா அப்படின்னு, தண்ணி மேலே நடந்து போவோமான்றது தான். மழை பெஞ்சு எல்லாருக்கும் தண்ணி ஓடப்போகுது, ஆறாக ஓடுது, அது நம்ம காலை வச்சு தானே போகிறோம். இப்போ குளிக்கும்போது தண்ணி காலில் படுதா இல்லையா? அதனால் இது வந்து காலத்துக்கு ஒவ்வாத விஷயம், இது மிக தவறான கருத்து. அதனால் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் வீட்டில் சம்பு இருக்கா, நடந்து போகிறீங்களா, தாராளமாக அதை கடந்து வீட்டுக்குள்ளே போகலாம், தப்பு கிடையாது. செப்டி டேங்க் இருக்கா, அது மேலே ஏறி போகலாமா அப்படின்னா, நம்ம கழுத்து கீழே நரலோட தான் சுற்றிட்டு இருக்கோம். வய ஒரு பெரிய செப்டி டேங்க்கு உடம்புல வச்சு சுற்றிட்டு இருக்கோம். இதில் என்ன புதுசாக செப்டி டேங்க் மேலே நடக்கலாமா வேணாமான்ட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு பாதாள சக்கரை எல்லா இடத்துலையும் தோண்டியிருக்காங்க, அது மேலே நடக்கிறோம். அப்போ நடக்கக்கூடாதுன்னா இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே தான் அடைஞ்சு கிடக்கணும். ஸோ அதனால் இது மாதிரி கேள்வி கேட்டது மேலே எந்த கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. பட் நம்ம கொஞ்சம் பகுத்தறிவோடு இருப்போம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து வலம்புரி சங்கு விஷயமாக நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட எழுநூறு சங்குக்கு பணம் வந்தாச்சு. இன்னும் ஒரு முந்நூற்றி எட்டு சங்கு தான் பணம் வரணும். ஸோ நீங்கள் கொடுக்கல, கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா அதுக்கான நம்பர் எண்பத்தொம்போது இருபத்தைந்து நாற்பத்தி மூணு எழுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு, eight nine two five four three seven two two four. அன்பரசின்றவங்களுக்கு அனுப்புங்க. இது சண்முகம் சாரோட ஒய்ஃபு. பதினெட்டாம் தேதி அந்த சங்குகளை அந்த கோயிலுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம். எங்கள் எங்களுடைய குழு தலைவர் திரு கணேசன் மற்றும் சண்முகம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு ஒப்படைக்க இருக்கிறாங்க மரக்காணத்தில். ஸோ அது ஒன்ஸ் கலெக்ட் ஆனதுக்கப்புறம் நான் சொல்லிடுறேன், நீங்களும் வாய்ப்பு இருந்தால் அதுக்கு போங்க. இது ரெண்டு. மூணாவது விஷயம் வந்து, இது என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர், ஒரு ப ஒரு பத்து பேர் பயணப்பட்ட இடத்துல ரெண்டு பேர் என் கூட இல்லை அப்படின்னும் போது அந்த அந்த ரெண்டு பேரும் இல்லைன்றது எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் அந்த ரெண்டு பேரும் வந்து இன்றைக்கி ஒரு நாளில் ஜோதிடம் கற்றுக்கிட்டு நம்ம பணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறாங்கன்றதான் வருத்தத்துக்குரிய விஷயமாக நான் பார்க்குறேன்.
ஜோதிடம் என்பது ஒரு பெரிய ஒரு பெரிய கடல். அது அதெல்லாம் ஒரு சாதாரண மனிதனுக்கு அவ்வளோ சீக்கிரம்லாம் வராது. அதுக்கு அதுக்கு தெய்வ அருள் வேணும். ஜோதிடம் உண்மையானா உண்மை, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. யார் சொல்கிறது உண்மை அப்படின்னா அங்கே தான் உங்களுடைய மூளை வேலை பார்க்கணும். நீங்கள் வந்து ஒரு நாளில் ஜோசியம் கற்றுக்கலாம், இது ஒரு நியூ சிஸ்டம், வந்து இதை வச்சு எல்லாத்தையும் கணிச்சிடலாம் அப்படின்னு யாரையோ துப்புறதை வந்து அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்டுட்டு நாம் துப்புற மாதிரி துப்பணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து சரியாக இருக்காது. ஸோ தயவுசெய்து வந்து எல்லோருக்குமே நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது ஒரு விஷயந்தான், ஜோதிடம் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் லைஃப்பை ரூயின் பண்ணிக்காதீங்க. அது ஒரு முப்பது நாற்பது வருஷம் அது அனுபவம் வேணும். ஜோதிடத்தில் வந்து இப்போது நீங்கள் ஏதோ கேள்வி கேட்டால் அவங்க தப்பாக சொல்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு சரியில்லை அப்படின்னா உடனே வாஸ்துக்குள்ளே போயிடுவாங்க. வாஸ்துவில் இருக்காங்க, அவங்களுக்கு அது சரியாக நடக்கலை, தப்புன்னா தப்புன்னு கையை தூக்கணும். அதை விட்டுட்டு ஜோ ஜோசியத்துக்கோ நியூமராலஜிக்கோ போவாங்க. இதெல்லாம் வந்து உதவாத விஷயங்கள். ஜோதிடம் இல்லாத உலகம் இந்த பூமியில் இருக்குது. ஜோதிடம் இல்லாத வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்க மக்களும் இருக்காங்க. ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜிலாம் நம்ம சௌரியத்துக்காக தான். அதோட சௌரியத்துக்கு நாம் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ நான் பேசக்கூடிய விஷயத்த கூட ஒரு விஷயம் இருக்குது. நேற்று கூட ராஜபதி அப்படின்னு ஒரு ஊருக்கு போயிருந்தேன். திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் முன்னாடி ஏரில் இருக்குது. அது வந்து ஒரு பரிகார ஸ்தலம் போல் இருக்குது. அது வந்து ஒரு ப்ரைவேட் டெம்பிள். போனால் இப்போ வந்து அந்த அர்ச்சகர் கேட்டார், நான் போனால் எப்போதும் எண்ணெய் வாங்கிட்டு போய் கொடுப்பேன், ரெண்டு பாட்டில் எண்ணெயை கொடுத்துட்டு. அப்போது அந்த அர்ச்சகர் வந்து உங்கள் கையால் லிங்கத்துக்கு பூஜை பண்ணலாம், எங்கள் கோயில் உண்டு அப்படின்னோடனே சரி அப்போது ஓகே. நேற்று வந்து நாலரை ஆறு போயிருந்தோம். அப்போ நான் வந்து சனிக்கு பண்ணேன். அப்போ கூட தான் ராகுக்கு எது ராகு காலமாச்சே, இப்போ ராகு எதுக்கும் பண்ணோன்னா ராகு காலத்துக்கு அந்த ரெண்டு ராகுக்கும் எதுக்கும் பண்ணோம். என்னென்னா அந்த லிங்கத்தை ஒரு ஒம்பது லிங்கம் இருக்குது. ஒம்பது லிங்கம் வந்து நாமளே வந்து ஒம்பது லிங்கத்துக்கு ஒரு லிங்கத்துக்கு இரநூத்தம்பது ரூபான்னு பணம் கட்டி நாமே அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி நாமே வந்து விபூதி வச்சு நாமே வந்து போட்டு வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காங்க. பட் எனக்கு அதில் இருவேறு கருத்துக்கள் எனக்கு வந்து அதில் எதுவும் டவுட்லாம் கிடையாது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது உண்மையில். அந்த லிங்கத்துக்கு நம்ம பூஜை பண்ணது, அபிஷேகம் பண்ணது, தொட்டு கழுவுனது எல்லாமே வெரி ஹாப்பி மூமெண்ட்டு. ஆனால் நவகிரகம்ன்ற கான்செப்டே கிடையாது. அதான் உண்மை. நவகிரகம்ன்ற கான்செப்டே இல்லை. அதெல்லாம் வந்து நைன்டீன்த் செஞ்சுரிக்கு அப்புறம் தான் வந்த விஷயங்கள். நம்ம வந்து கிரகத்துக்கு பின்னாடி போகிறனால தான் வந்து இன்றைக்கி நிறைய மக்கள் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க. சும்மா நவகிரகம்ன்றது வந்து நவகிரகம் இருக்கானா இருக்குது. நவகிரகத்தை கும்பிட்டா நம்ம பிரச்சனை தீர்ந்துடும், நம்ம பிரச்சனையை தடுக்கும், பிரச்சனை வராமல் நிறுத்திடும். அதெல்லாம் சும்மா நடக்குது, நடந்தே தீரும். நீங்கள் சிவன் கோயிலை சிவன் கோயிலாக போய் சாமி கும்பிடுங்க.
பெருமாள் கோயிலை பெருமாள் கோயிலை கும்பிடுங்க. நவ கைலாயம், நவ திருப்பதி, இது வந்து இந்த கிரகத்துக்கான கோவில். நீங்கள் போக போக உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகுன்றதை புரிஞ்சுங்க. நான் வந்து நவகிரகத்துக்கு பிரீத்தி பண்ணி நல்லா இருக்குன்றதுக்கு ஒரு ஒரு ஆளை நீங்கள் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் நேற்று கூட நான் பண்ணேன் அப்படின்னா லிங்கத்துக்குள்ளே அது இருக்குது. அவங்க வந்து நவகிரகமாக அதை வச்சுருக்காங்க. ஆனால் லிங்கம் தான், நான் பூஜை பண்ணது லிங்கத்துக்கு தான். ஸோ அது வந்து அந்த சந்திரனோ சூரியனோ இருந்தால் நான் பண்ணியிருக்க மாட்டேன் நான். ஸோ லிங்கத்துக்கு பூஜை பண்ணலான்னு தான் I was tempted to do that. So difference புரிஞ்சுங்க. இப்போ இந்த இந்த விஷயம் எதுக்கு நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது போல் அந்த ஜோதிடர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்தை வந்து பெரிய லெவலில் டெவலப் பண்ணி பெரிய லெவலில் பேசக்கூடிய விஷயமா ஆக்கிட்டாங்க. அத்தனை பாவம் அந்த ஜோசியர்களுக்கு தான். அது நான் ஏன் அதை வந்து ஜோசியர்களுக்கு அந்த பாவம்னு நான் சொல்கிறேன்னா, அது உண்மையான கருத்து கிடையாது. ஸோ அது போல் ஒரு டுபாக்கூர் ஜோதிடர் ஒருவர் வந்து ஒரு வீடியோ வந்து எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் அவர் பேருக்கு முன்னாடி பண்டிட்னு போட்டுக்கிறாரு. அவர் பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவராக இல்லை, அவர் கோயம்புத்தூர்கார மாதிரி இல்லை. அவர் என்ன, அவர் யாரோ ஒரு லேடி கேட்குறாங்க, ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாமல், ஒரு அறிவு கூட இல்லாமல் திருச்செந்தூர் பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. உடனே இவர் சொல்கிறார், நான் அங்கெல்லாம் போகிறதே இல்லை, பெரிய புண்ணாக்கு பொடலங்கா மாதிரி வந்து மடிப்பிச்ச ஐயோ யாரோ கிளப்பி விட்டாங்க, அப்புறம் வந்து பள்ளம் நோண்டி அது உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க, அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, இந்த லாஸ்ட் ரெண்டு வருஷமாக நான் போகிறதில்ல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். அதாவது வந்து முதல் விஷயம் மடிப்பிச்சைன்றது வந்து அவருக்கு தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லணும். மடிப்பிச்சை என்பது இந்து மதத்துடைய சம்பிரதாயங்களும் சம்பிரதாயங்களும் ஒன்று. இன்றைக்கும் வந்து சுத்தமான பிராமணர்கள் வந்து உஞ்சவர்த்தி பண்ணி தான் சாப்பிடணும்னு இருக்குன்னா உஞ்சவர்த்தி பண்ணி தான் சாப்பிடணும், போய் ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது. அதாவது அந்த தர்மத்துக்குள்ளே வாழக்கூடியவர்கள். நார்மலாக சாப்பிட்ற கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது ரூல் கிடையாது. அப்போது பிச்சை என்பது வந்து part and parcel of Hinduism, Hindu மதம். நீங்கள் இன்றைக்கும் வந்து நாகப்பட்டினம் போனீங்கன்னா அந்த சித்தர் சமாதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ரெண்டு பாத்திரத்தை வந்து தோலில் போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு தராசு மாதிரி தோலில் வச்சுட்டு வீடு வீடாக போயிட்டு அந்த ப அந்த சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அது குறிப்பிட்ட வீட்டில் சமைச்சு வச்சுருப்பாங்க, வாங்கிட்டு வருவாங்க. அது வந்து நீங்கள் போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால் மடிப்பிச்சை என்பது வந்து அவர் கமெண்ட் பண்ணலை, எனக்கு ஒரு உடன்பாடு இல்லை. அது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயத்தை உண ஒரு ஒரு அவர் கை வச்சிருக்காரு. தான் பெற்ற பிள்ளைகளுக்காக அவர் பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும், மடி பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா இந்த தன் தான் பெரிய அறிவாளி, தன்னை விட்டு அவர் ஆள் கிடையாது, தன்னை விட புத்திசாலி எவனும் கிடையாதுன்றதை காமிச்சிக்கிறதுக்காக இது போகிற ஒரு முட்டாள்தனமான பேச்சு அது. ஸோ எங்களுக்கு வந்து முருகர் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை. அந்த அந்த ஆறா will answer. அந்த அந்த பொண்ணுக்கும் சரி, அந்த கே அந்த கேள்விக்கு பதில் சொன்ன அந்த டுபாக்கூர் ஜோதிடருக்கும் சரி, நிச்சயமாக திருச்செந்தூரில் மடிப்பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குவார் உருவாக்கப்படும் உருவாக்கப்படும்னா அந்த பிரபஞ்சம் உருவாக்கும். நம்ம ரெண்டு, யாரும் பள்ளம் தோண்டி உட்காந்துங்கன்னு சொல்லலை. அங்கே விளக்கு அணைஞ்சிரும், கடலுக்கு ஆர்த்தி எடுத்துட்டு அவங்க வந்து அந்த விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்காக பள்ளம் தோண்டி உள்ளே வைக்கிறாங்க. அதை புரிஞ்சிக்காமல் அது ஒரு குதர்க்கமான ஒரு பதில். மூணாவது வந்து ரெண்டு வருஷமாக நான் போகிறதில்ல, பயங்கர கூட்டம். அதாவது எல்லா இடத்துலையும் முருகர் இருக்கார், எல்லா இடத்துலையும் ஒரே இதுதான், நான் இங்கே போனால் அங்கே கும்பிட்டுப்பேன், அங்கே போனால் இங்கே கும்பிட்டுப்பேன்னு சொல்லிட்டு. அதாவது அந்த ஜோதிடருக்கு வந்து அடிப்படை தெரியல. அதாவது ஒரு பத்து பேர் தன்கிட்ட ஜோசியம் பார்க்க வந்துட்டா தான் பெரிய புத்திசாலி, தான் பெரிய அப்பாட்டக்கர், சோ கால்டு கிரேட்டுன்னு என்ன ஒரு ஃபீல் வந்துடுது. நெப்போலியனுக்கு ஒரு வாட்டர்லூ இருந்த மாதிரி அந்த பண்டிட்க்கு ஒரு வாட்டர்லூ இருக்குன்றதை அவர் நினச்சி பார்க்கல. அவருக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் திருப்பதி போனால் எல்லாம் நவ துவாரத்தையும் அம்மிக்கிட்டு போய் கூ க்யூவில் நின்று சாமி கும்பிட்றீங்களே, அது என்ன திருப்பதியில் வந்து கூட்டத்தில் நின்று சாமி கும்பிட்றீங்க, திருச்செந்தூர் கூட்டத்தில் நின்று சாமி கும்பிட்றீங்கன்னா அப்போ திருச்செந்தூர்னா மட்டமா, அவ்வளோ இலக்காரமா உங்களுக்கு? நீங்களாம் வரவே வேணாம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து நான் போகிறதில்லன்றது விஷயம் இல்லை. திருச்செந்தூருக்கு நான் என்கிட்ட இப்போ ப்ரெஸ்ஸு பாஸ் இருக்குது, நான் அப்படிலாம் வந்து அவர் சொல்கிறார் அந்த இன்டர்வியூவில். முருகர் உன்னை கூப்பிடல, உன்னை அனுமதிக்கல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம ரெண்டு வந்து நான் அந்த அந்த நபருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் ஒரு விஷயத்தை நான் அவருக்காக எழுதுனேன், அதை அப்படியே நான் சொல்லிடுறேன். ஸோ அந்த கடவுள் சேர்க்கலை அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அதுக்கு வந்து நீங்கள் முருகன் கோயில் வாசல் நின்று பிச்சைடக்கூடிய சூழ்நிலை வந்து உருவா உருவாக்கப்படும் இந்த பிரபஞ்சத்தால். அப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய வாசகம் நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். ஒன்று தேடும்போது நாம் தேடாத ஒன்று நம்மை வந்து சேரும். இதை உணர்ந்தால் நம் தேடலில் உள்ள உண்மை எல்லோருக்கும், நமக்கும் எல்லோருக்கும் புரிந்துவிடும். நம் இறைத்தன்மை நம்முடைய எண்ணங்களின் வலிமைதான் என்று மிக தெளிவாக புரிந்துவிடும். அதாவது ஆழ்ந்த நம் இறைத்தன்மை நம் எண்ணங்களின் வலிமைதான் என்பதும் புரிந்துவிடும். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ளவும் அப்படின்னு அது முடியும். அந்த ஒரு ஒரு கட்டுரையில் வந்து வந்த விஷயம் அது. அந்த அந்த பண்டிட்கும் சொல்கிறேன், அவருக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கும். அவரும் வந்து அடுத்தவங்க கையை பார்த்தா பொழப்பு நடத்தும் போது இது போல் பாவத்தை வந்து ஒரு அறகுறையாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு கான்செப்டை மட்டம் தட்டிட்டா நம்ம பெரிய புத்திசாலின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு நல்லதா நல்லது கெட்டதான்னு எனக்கு தெரியாது, நான் எனக்கு ஜோசியம் தெரியாது, நான் ஜோசியக்காரன் இல்லை. ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கு அது பெரிய பாதிப்பை கொடுக்கும். நீ இதை பண்ணாத அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு யாருக்கும் வந்து உரிமை இங்கே கொடுக்கப்படலை. இப்போ கூட நான் நவகிரகம்ன்ற ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, போய் கும்பிடாதீங்கன்னு நான் சொல்கிறேன்னா, நவகிரகம்ன்ற கான்செப்ட் நம்ம பூமியில் கிடையாதுன்றதுக்காக தான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். பத்தொம்போது பத்தொம்போதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் அது வந்தது அப்படின்றதுனால ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன். இப்போ போய் கும்பிட்றவங்கெல்லாம் முட்டாள் அப்படின்னு நான் வந்து சொல்லலை.
அது கும்பிட்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்றது தான் விஷயம். வேறன்னு வந்து நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகரை கையில் எடுத்துகிட்டு மடிப்பிச்சை எடுப்பதால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா, அங்கே மடிப்பிச்சை எடுத்து பிள்ளை பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, பிள்ளை கிடைச்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேருக்கு லைஃப் கிடைச்சவங்க, அதெல்லாம் நீங்கள் கணக்கெடுத்து பார்க்கணும் ஐயா. ஸோ அதனால் அது மாதிரி வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோ மென்டல் மாதிரி லூஸ் மாதிரி ஏதோ மைக் முன்னாடி இருந்ததுன்னா பேசிட்டு இருக்காதீங்க. அந்த பாவங்கள் அத்தனையும் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். வாழ்க்கை என்பது வந்து வாழ்ந்துட்டு போகிறதில்ல, வாழ வைப்பதும் தான். ஸோ நீங்கள் வந்து வாழ வைக்க முயற்சி செய்யுங்கள். அடுத்தவர்களை வந்து கேலி செய்வதும் கிண்டல் செய்வதும் அடுத்தவருடைய கடவுள் நம்பிக்கையை ஒரு பரிகாசம் செய்வதும் என்பது வந்து நல்லதல்ல. அவ்வளோதான் என்னுடைய பதில். இப்போ கோவில்னு சொன்னதுனால இந்த விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு சன்னதிக்கும் சென்று சூடம் ஏற்றாதீங்க. அது அது நல்ல பழக்கம் இல்லை. சூடமே வந்து நல்லதல்ல, அது வந்து ஒரு கெமிக்கல் தான். அது அது வந்து நுகர்வது நல்லதல்ல. ஸோ அது ஏதோ ஒரு பழக்கம் உண்டு ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சூடனோட அது போட்டு வாங்க க கருவறையில். நீங்கள் தனியாக எல்லா சன்னதிலையும் வந்து க கற்பூரம் ஏற்றாதீங்க, எல்லா படிக்கட்டுலையும் கற்பூரம் ஏற்றாதீங்க. சாமியை தோணு தொட்டு கும்பிட்டா நிறைய நமக்கு எனர்ஜி கிடைக்கும், நிறைய பேருக்கு எண்ணம் உண்டு. அப்படி பண்ணக்கூடாது. தொடாமல் சாமி கும்பிட்றதுக்கு வழி பாருங்கள். மூணாவது வந்து கோவில் தூண்களில் வந்து அந்த குங்குமம் விபூதியெல்லாம் போட்டு போகிற பழக்கம் நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. அது விளையாட்டுக்கும் பண்ணாதீங்க. சிலர் வந்து தன்னுடைய ஆர்டிஸ்டிக் ஸ்கில்லாம் வந்து அங்கே பார்க்க அங்கே காமிச்சிருப்பாங்க. லவ் சிம்பிள், எக்ஸாம் நம்பரு, இதெல்லாம் போனி ஆகாது. நீங்கள் ஒரு பெரிய பாவத்தை சம்பாதிக்கிறீங்கன்றதை புரிஞ்சுங்க. இதுக்கு அடுத்ததாக கோயில் பிரகாரத்தில் கல் அடுக்கி வச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் வீடு கட்டிட முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கோவிலை நீங்கள் வந்து அந்த இடத்துல பாழாக்குறீங்கன்றதை புரிஞ்சுங்க. அதனால் வீடு கட்டுற யோகம் தள்ளி போகுன்றதையும் புரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்ததாக நவக்கிரகங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆகமத்துலேயும் வந்து சமய நம்மளுடைய சமயத்துலேயும் பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படலை. அதனால் நவகிரகத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதீங்க. சிவனையும் பெருமாளையும் தாயாரையோ, ரெண்டு தாயார் இருக்காங்க சைவத்துக்கும் வைணவத்துக்கும், அவங்கள பிடிச்சிங்க, அவங்க பிள்ளைங்களை பிடிச்சிங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. நம்ம கே கேட் வாட்ச்மேனை பிடிச்சி ஒன்றும் புரியல. நமக்கு வந்து வீட்டோட ஓனர் தான் முக்கியம் அப்படின்னும் போது அந்த ஓனர் தான் சிவனும் பெருமாளும். ஸோ எண்ணங்களில் மாற்றம் வரட்டும். இந்த கருங்காலி மாலை வந்து அணிவதை தவிர்த்து விட்டுட்டு தங்கம் வைரம் நீங்கள் ஏதோ போடுறீங்க, வெள்ளி போடுறீங்க, ஒன்றும் மேட்டர் இல்லை, ருத்ராட்சம் போடுறீங்க, மத சின்ன விப விபூதி போடுறீங்க, நாமம் போடுறீங்க, அதெல்லாம் ஓகே அக்செப்டடு, குங்குமம் வச்சுக்கிறீங்கன்ட்டு. அந்த கருங்காலி மாலை மட்டும் வேண்டாம். அது ஒரு மரத்தை அழித்து ஒரு விஷயம் செய்யப்படுகின்றது, அது நமக்கு தீமையை தான் கொடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த படியை மிதிச்சுட்டு போகிற பழக்கம் உண்டு. அந்த பெருமாள் இதில் திருப்பதியில் சொல்லுவாங்க, படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேன்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் அவர் படியிலிருந்து பெருமாளுடைய அழகை பார்த்துட்டு இருக்கிறதா. ஸோ படியில் எண்ணற்ற சித்தர்களும் எண்ணற்ற மகா முனிவர்களும் எண்ணற்ற சிவகணங்களும் வந்து அதில் உட்காந்துருக்கு. அப்போ அதை மிதிக்கிறது வந்து நல்லதில்லை என்பது வந்து ஒரு ஐதீகம். ஸோ படியை மிதிக்காமல் சாமி கும்பிட வழி பாருங்கள். நம்ம மந்திரம் திருமுறை நாலாயிரம் ஏதாவது ஏதாவது திருமுறை படிக்கிறாங்க, பாடுறாங்க, மந்திரம் படிக்கிறாங்க, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாசுரம் சொல்கிறாங்க, உபன்யாசம் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா கேளுங்க, பிடிக்கலன்னா அதை வந்து நக்கல் அடிக்காதீங்க. ரெண்டாவது வந்து அவங்க அதை பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு பேசுகிறது, நீங்கள் கிண்டல் பண்ணுறது, சத்தமாக பேசுகிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. அதுலேயும் குறிப்பாக நம்முடைய நண்பர்கள் எல்லோருக்குமே நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, கோயிலுக்கு உள்ளே போனீங்கன்னா ஃபோனை சைலண்டில் போட்டுங்க, இல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டுங்க. அங்கே போய் நம்ம ஏதோ இன்றைக்கி தான் வந்து நம்ம கடல் வழியாக ஈரான்லேருந்து நம்ம வீட்டுக்கு பெட்ரோல் கொண்டு வரதுக்கான திட்டத்துக்கு கையெழுத்து போடுற மாதிரி எல்லாரும் அதான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த ஃபோனுன்றது வந்து தவறு. குறிப்பாக நிறைய பிராமணர்கள் ஒரு கையில் தட்டை வச்சுட்டு இன்னொரு கையில் ஃபோனை பேசிகிட்டு இருக்காங்க. அதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காலம் மாறும், காட்சிகளும் மாறும், அப்போ அதுக்கு ஃபுல் ஸ்டாப் கிடைக்கும். பட் இருந்தாலும் நாம் நம்ம கண் முன்னாடி அந்த தவறை பிறரை செய்ய விடக்கூடாது என்பதை நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அப்புறம் இந்த கோவிலேருந்து கல் எடுத்துகிட்டு வர்றது, மண் எடுத்துகிட்டு வர்றது, நீர் எடுத்துகிட்டு வர்றது வந்து அவாய்ட் பண்ணுங்க. இந்த கல் மண் நீரை வந்து எடுத்துகிட்டு வரீங்க கோயிலிருந்துன்னா அது வந்து பாவம். அது வந்து அந்த தப்பை பண்ணாதீங்க. இன்ஃபேக்ட் நான் சொல்வது என்னென்னா, விபூதியே கையில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த விபூதி தேவையான அளவுக்கு நெத்தியில் இப்போ கொடுக்குறாங்க, நெத்தியில் ப பட்டையாக போட்டுக்கலாம், அதோடு முடிஞ்சுது. குங்குமம் கொடுத்தாங்கன்னா வச்சுக்கலாம், அதோடு முடிஞ்சுது. அது வீட்டில் இருக்க தெருவில் இருக்க ஒரு ஒரு அரை கிலோ குங்குமம் அரை கிலோ விபூதி வாங்கிட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்? நிறைய பேர் வந்து அந்த கோயிலில் விபூதியை ஒரு பாட்டில் பொட்டல பொட்டலமாக எடுத்து வீட்டில் வந்து போட்டு வச்சு அதை நாமம் போடுறதுக்காக வச்சுருக்காங்க, இல்லை பட்டை போடுறதுக்காக வச்சுருக்காங்க. அது தவறு. அது கோயில் சொத்தை திருடுவதற்கு சமம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான விபூதி மட்டும் எடுத்துகிட்டு போங்க. கூடுமான வரைக்கும் பேப்பர் யூஸ் பண்ணாதீங்க விபூதியை சந்தன குங்குமத்தை மடை மடிப்பதற்கு. அப்புறம் இந்த பால் தீர்த்தம் கொடுத்தாங்கன்னா அது வாயில் குடிக்கிறதுக்கு, அது தலையில் இப்படி தடவுறதுக்கு இல்லை. ஸோ அதை அவாய்ட் பண்ணிங்க. அது மாதிரி குங்குமம் கொடுக்குறாங்க, விபூதி கொடுக்குறாங்கன்னா உடனே நம்ம ஆட்கள் வலது கையில் வாங்கி உடனே இடது கையில் போட்டு இப்படி எடுத்து இப்படி பொட்டு வைக்கிறது, இப்படி பட்டை போடுறது தவறு. வலது கையில் கொடுத்தாங்கன்னா வலது கையிலே எடுத்து பொட்டு வைக்கலாம். அந்த விபூதியை வலது கையிலே தட்டி நல்லா இந்த மூணு விரலை கொண்டு வந்து பட்டை போடலாம். நம்ம ஒன்றும் இன்றைக்கி நைட்டு வந்து மாப்பிள்ளையோ பொண்ணோ பார்த்துட்டு நாளைக்கு நைட்டு ஃபஸ்ட் நைட்டுக்கு போக போகிற ஒரு ஆள் கிடையாது. நம்ம வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல இப்படி தான் நீங்கள் பண்ணணும். அங்கே போய் அதை அழகாக வச்சுக்கணும் அதெல்லாம் மேட்டர் கிடையாது. கரெக்டாக வைக்கணும், அவ்வளோதான். அழகுன்றதை விட்டுட்டு கரெக்டாக வைக்கிறோம், இடது கைக்கு மாற்றாமல் வைக்கிறோன்றது தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். கோயிலில் கூடுமான வரைக்கும் அமைதியாக இருங்க. அங்கே உங்களோட பவர்லாம் காமிக்காதீங்க. நீங்கள் கட்சிக்காரர் இருந்தீங்கன்னா கட்சி வேஷ்டி கட்டிட்டு கோயிலுக்கு போகாதீங்க. கூடுமான வரைக்கும் வேஷ்டி கட்டிட்டு போங்க. சில இடங்களில் வந்து சட்டை எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்த மட்டும் சட்டை எடுங்க. அதுக்கப்புறம் கோயில் விட்டு வெளில வந்து எங்கே சுற்றுறாலும் சட்டை போடாமல் சுற்றிட்டு இருக்காதீங்க. இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த வாதத்தை புறக்கணித்து விடுங்கள். அது போல் கான்செப்டே கிடையாது. அதே போல் ஆப்பிள், பூசணிக்காய், நெல்லிக்காய், தக்காளி, வெங்காயம், வேறு என்னெல்லாம் காய்கறி இருக்குது, கேரட்டு, இதெல்லாம் விளக்கு போடுறதை விட்டுருங்க. விளக்கு எதில் போடணுமோ அதை தான் போடணும். மண் அகல் விளக்கு மட்டும்தான் வந்து கரெக்டு. வாழைப்பழ விளக்கு நானே சொல்லியிருக்கேன் ஒரு பத்து வருஷம் முன்னாடி, தப்பாக சொல்லிட்டேன். எனக்கு ஒருத்தர் தப்பாக சொல்லி கொடுத்தாரு, நான் தப்புன்னு சொல்லிட்டேன். ஸோ எந்த பூ எந்த பழங்கள்லையுமே விளக்கு போடாதீங்க. அந்த அரிசியில் வந்து விளக்கு போடுறது, தேங்காயில் விளக்கு போடுறதெல்லாம் வந்து பெரிய பாவம். உணவுப் பொருளை வேஸ்ட் பண்ணுறீங்க. இன்ஸ்டன்ட் நீங்கள் மண் அகல் விளக்கில் போடும்போது அந்த அகல் விளக்கை விற்கிறவங்க சம்பாதிக்கிறான். இந்த இடத்துல வந்து அதை பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அதை உடச்சி போட்டால் மறுபடியும் அகல் விளக்கா மாறிடும், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் ஒரு உணவுப் பொருளை தயாரிப்பதை விட அதை வேஸ்ட் பண்ண தயாரிக்கிறது வந்து ரொம்ப சிரமம். அதை சாப்பிட்டா ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அதை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது அதை விட மகா பெரிய பாவம். அது அதனால் தயவுசெய்து வந்து உணவுப் பொருட்களில் வந்து பழ வகைகளை, குறிப்பாக அரிசி மற்றும் அந்த இதெல்லாம் வந்து விளக்கு போடுவதை தவிர்த்து கொள்ளவும். அண்ட் நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோயில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கோவில் என்பது இப்போ நான் சொக்கலிங்கம் நினைச்சா ஒரு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு இல்லை ஒரு கோடி ரூபா கோயில் கட்டலாம். இப்போ இன்றைக்கி ஒரு ஒரு கோயில் இருக்குது. இப்போ நான் சமீபத்தில் போன கோயில் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. ஆயிரம் கோடி கொடுத்தா கூட அந்த கோயில் கட்ட முடியாது. அந்த ஒரு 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 கோவில் கட்டலாம், அதே மாதிரி கட்டலாம், அது ஒரு பெரிய குளம் வெட்டலாம், அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அந்த ஒரு அதிர்வை வந்து பாசிட்டிவான அதிர்வலை அதிர்வலைகளை அங்கே உருவாக்க முடியாது. அதுக்கு வேத மந்திரங்கள், அதுக்கு பல நூறு வருஷங்களாக பல ஆயிரம் வருஷங்களாக சொல்லி சொல்லி அது வந்து ஒரு பயங்கர வைப்ரேட்டிவான ஒரு ஒரு வைப்ரேஷன் மோடில் இருக்குது அந்த கோவிலே, அப்படி தான் சொல்லணும். அப்போது நம்மளால் கட்ட முடியாத கோவில், நாம் அந்த கோயிலுக்கு போகிறோம், நீங்கள் ஏதோ ஜோசிகாரன் சொன்னால் பரிகாரத்துக்கே போங்க வாங்க, ஒன்றும் மேட்டர் இல்லை. ஆனால் அந்த கோவிலை நம்ம சுத்தமாக வச்சுக்கலாம் கூட அசுத்தம் பண்ணாமல் வச்சுக்கலாம் இல்லையா? அப்போ குப்பையை போடாமல், சாப்பிட்டுட்டு கண்ட இடத்துல போடாமல், கோயில் உள்ளே உட்காந்து சாப்பிட்றது, நம்ம நெகட்டிவாக பேசுகிறது, கோயிலுக்குள்ளே வந்து ஸ்டாலின் ஜெயிப்பாரா, எடப்பாடி ஜெயிப்பாரா, விஜய் ஜெயிப்பாரா, நயினார் நாகேந்திரன் ஜெயிப்பாரா, ஏன்னா இவ யார் ஜெயிச்சும் நமக்கு ஒன்றும் ஆக போதில்லை. இப்போ நாளைக்கே எடப்பாடியார் ஜெயிச்சிட்டாரு. எடப்பாடி ஜெயிச்ச உடனே தாமிரபரணி ஆற்றுல வந்து தங்க அப்படியே முழுசு முழுசாக தங்க ஆறாக ஓடப்போகுது. அதே சாக்கடையாக தான் அதை மாற்ற போகிறாங்க. எவன் எவன் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நமக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதனால் தயவு செய்து நான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு டுபாக்கூர் பொலிட்டிக்கல் கதையெல்லாம் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காதீங்க. சினிமா கதை பேசாதீங்க, செத்தவங்க கதையை பேசாதீங்க.
என்ன சொல்கிறது, பரிகாரத்துக்கான ஒரு இடமாக கோயில் ஆக்காதீங்க. அந்த மாதிரி நீங்கள் சொல்ல சொல்ல நீங்கள் ப நீங்கள் ஒரு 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 ஆளாக இருந்து அது பரிகாரத்துக்காக இந்த கோயில் போய் அந்த கோயில் போய் சொல்கிறீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனால் எங்கே ஃபுல் ஸ்டாப் வைக்கணுமோ ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு ஒழுங்கு மரியாதையாக கோயிலை கோயிலாக நம்ம பார்க்க பழகணும், அதை நம்ம சொல்ல பழகணும், நம்ம அதை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், அதன்படி நடக்கணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். கோவில் கட்ட முடியலனா கூட இந்த கோவிலுடைய சாநித்தியம் கெடாமல் வைத்திருக்க நம்ம எல்லோராலுமே முடியும். ஸோ அதை நோக்கி நம்ம பயணப்படுவோம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.